கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு ஏமன் நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிச்சாங்க. தென் எதனால் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க, யார் இந்த நிமிஷா பிரியா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் சேஷு. கேரளா மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்தவர் தான் இந்த நிமிஷா பிரியா. அங்கேயே நர்சிங் முடிச்சுட்டு அங்கேயே செவிலியராகவும் வேலை பார்த்துட்டு வராங்க. இவங்களுக்கு திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்பட்டதன் காரணமாக இவங்க தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. இது மாதிரியான ஒரு நிலையில தான் இவங்களோட குடும்பம் வறுமையை சந்திக்க நேருது. அதனால இவங்க வெளிநாடு போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதற்கான வாய்ப்பு அப்படின்றது 2008ஆம் ஆண்டு அவங்களுக்கு ஏமன் நாட்டில் கிடைக்குது. 2008ஆம் ஆண்டு ஏமன் நாட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ரன்னிங் ஹாஸ்பிட்டலில் ஒரு நர்ஸாக ஜாயின் பண்ணுறாங்க. அதன் பின்னாடி 2014ஆம் வருஷம் நாமளே சொந்தமாக ஏமன் நாட்டில் ஒரு மருத்துவமனையை கட்டினா என்ன அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அந்த நாட்டில் ஒரு மருத்துவமனையை ஆரம்பிக்கணும் அப்படின்னா வெளிநாட்டவரால் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுடைய பேரில் தான் ஆரம்பிக்க முடியும். அவங்க நீண்ட காலமாக ஏமன் நாட்டில் இருக்கிறதுனால அங்கு நன்கு பழக்கமான ஒரு நபர் இருக்கார். அவர் பேர் தான் வந்து தலால் மகிதி. இந்த தலால் மகிதி அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு துணிக்கடை வியாபாரி. இவர் கூட ஒரு நல்ல நட்பு இருக்கிறதுனால இவரை தன்னுடைய பங்குதாரராக சேர்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அல் அமான் மெடிக்கல் கிளினிக் அப்படின்ற ஒரு மருத்துவமனையையும் அங்கேயே ஆரம்பிக்கிறாங்க. இந்த 14 படுக்கைகள் கொண்ட எந்த மருத்துவமனையில் தான் தான் சம்பாதித்த அதிகப்படியான பணத்தையுமே இந்த நிமிஷா பிரியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்படியே அந்த மருத்துவமனை ஆரம்பித்து சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த மகதி என்ன பண்ணுறாருன்னா அந்த மருத்துவமனை மேலே அதிகமான ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறாரு. எல்லாமே தன்னுடைய விருப்பத்திற்கு மாற்றப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச காலத்திலேயே மகிந்தி அந்த மருத்துவமனை முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வராரு. இந்த இடத்துல தான் நிமிஷா பிரியாவுக்கு மகிதி மேலே சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குது. நிமிஷா பிரியாவுக்கு தன்னுடைய மருத்துவமனையை இவர் முழுவதுமாக அபகரிக்க போறாரு அப்படின்ற விஷயமும் அவருக்கு தெரிய வருது. இது சம்பந்தமா நிமிஷா பிரியாவும் அவர்கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த மகிதி இவங்களுடைய பாஸ்போர்ட்டை தன்வசப்படுத்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிமிஷா பிரியாவை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. சில சமயங்கள் வந்து நிமிஷா பிரியாவுக்கு உடல் ரீதியான தாக்குதலும் கொடுத்தவிடதா சொல்லப்படுது. இதனால தன்னுடைய சுதந்திரத்தை இழந்த நிமிஷா பிரியா அங்கிருந்து தப்பிச்சா போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வராங்க. அதுக்கு முதல்ல நிமிஷா பிரியா தன்னுடைய பாஸ்போர்ட்டை வந்து மகிதி கிட்ட இருந்து பெறணும். அதுக்காக அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டம் தான் இன்னைக்கு அவங்கள மரண தண்டனை வரைக்கும் கொண்டு போயிருக்கு. அது என்ன திட்டம் அப்படின்றதையும் நாம பார்க்கலாம். 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு இரவுல மகிதி என்ன பண்றாருன்னா, தன்னுடைய கிளினிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி உள்ள வராரு. அப்போ நிமிஷா பிரியா இதுதான் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சரியான சந்தர்ப்பம் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. தன்னுடைய உதவியாளர் பெண் ஹூதா அப்படின்ற ஒரு ஏமன் நாட்டு பெண்மணியையும் உதவிக்கு அழைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு படுக்கை அறையில மகி படுக்க வைக்கப்பட்டார். சிகிச்சை அளிப்பதற்காக உள்ள வர்றாங்க. அப்போ அவருக்கு நரம்பு மூலியமா வெயின் இன்ஃபியூஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் அவர் சம்மதிக்கிறார். அப்பொழுது நிமிஷா அவருக்கு 2 விதமான ஊசிகளை வந்து இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஊசி வந்து அனஸ்தட்டிக் கொடுக்கக்கூடிய மயக்க ஊசி.
மஹிதிக்கு இன்ஜெக்ஷன் மூலியமா மயக்க ஊசி கொடுத்துட்றாங்க. ஒரு சில நிமிடங்கள்லேயே அவர் மயங்கி விழ ஆரம்பிச்சிடுறார். அந்த வித்தியாசமான உடல் அசைவுகளால் நிமிஷாவுக்கு சந்தேகம் வரவே அவரை பரிசோதனை பண்ணுறாங்க. அப்படி சோதிக்கும் போது அந்த மஹிதி அங்கேயே இறந்து போயிடுறாரு. அப்போதான் ஒரு விஷயம் அவங்களுக்கு புரியுது. தான் பயன்படுத்தின மருந்தோட அளவு தான் அவருடைய இறப்புக்கு காரணம் அப்படின்ற விஷயத்த அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. உதாரணமாக அவங்க இந்த டயாசிப்பம், கேட்டமைன் மாதிரியான மருந்துகள் பயன்படுத்தினதாக சொல்லப்படுது. அந்த மருந்தினுடைய அளவு அதிகரித்ததுனால தான் அவர் இறந்து போனதாகவும் அவருடைய உடற்கூறு ஆய்வுகளையும் சொல்லப்படுது. இதுக்கப்புறமா நடந்த விஷயங்கள் தான் அந்த நிமிஷா பிரியாவுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். மஹிதி இறந்து போனதை உறுதி செஞ்சுக்கிட்ட நிமிஷா என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய பாடியை டிஸ்போஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதற்காக தன்னுடைய உதவியாளர் கூதாவையும் அழைக்கிறாங்க. அவருடைய பாடியை டிஸ்போஸ் பண்ணுறாங்க. இந்த டிஸ்போஸ் செய்யப்பட்ட முறை தான் மிகவும் கொடூரமானதாகவும் இருந்திருக்கு. மஹிதியின் உடலை பல துண்டுகளாக வெட்டி சேதப்படுத்தி அதை வெளியே இருக்கக்கூடிய நைட்ரஸ் ஆலைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கேயுமே யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் வரைக்கும் மஹிதி வீட்டுக்கு வராதனால அவருடைய சொந்தக்காரங்க மஹிதியை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு வழியாக இந்த கேஸ் வந்து போலீஸுக்கும் போக ஆரம்பிக்குது. போலீஸும் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் போலீஸுக்கு வந்து நிமிஷா மேலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் போக போக தான் நிமிஷா மேலே போலீஸுக்கு சந்தேகங்கள் வர ஆரம்பிக்குது. முதல் கட்ட விசாரணையில் மஹிதி கடைசியாக நிமிஷா கூட தான் இருந்திருக்காரு அப்படின்றது அந்த மருத்துவமனை ஊழியர்கள் மூலயமா போலீஸுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறமா மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ், மருத்துவமனையிலிருந்து எடுக்கப்பட்ட ஊசிகள், பயோ வேஸ்ட்டுகள், அது மட்டும் இல்லாமல் மொபைல் சிக்னல் ட்ராக் இதெல்லாம் வச்சு கடைசியாக மஹிதி வந்து நிமிஷா கூட தான் இருந்திருக்காரு அப்படின்ற விஷயத்த போலீஸ் உறுதி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போலீஸ் வந்து நிமிஷா மேலே சந்தேகப்பட்டு இருக்கும்போது நிமிஷா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவுக்கு தப்பிக்கிறதுக்காக ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறாங்க. இந்த இடத்துல தான் நிமிஷா வாசமாக மாட்டிக்கிறாங்க. நிமிஷா ஏர்போர்ட்டுக்கு தப்பிச்சு போகிறதுக்கு முன்னாடியே அவரை மடக்கி கைது பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை ரிமாண்டும் பண்ணிடுறாங்க. மேற்கட்ட விசாரணையில் அவர் கூட யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. நிமிஷா பிரியாவுக்கு வந்து தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. முக்கியமான காரணம் என்னென்னா, இது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை அப்படின்றத நிரூபிக்க முடியலை. ஆனால் அவங்க உடலை வந்து சேதப்படுத்தி பல துண்டுகளாக வெட்டி அந்த பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணினதுனால இந்த வழக்கு அவருக்கு எதிராகவே இருந்திருக்கு. அவங்கள 2 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் வைக்கப்பட்டு 2020ஆம் ஆண்டு தூக்கு தண்டனை விதிச்சிருந்தாங்க. பட் இந்திய தூதரகம் வந்து மேல்முறையீடு பண்ணி அந்த தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையை மாற்றிருக்காங்க. இன்று வரை இந்திய தூதரகம் மூலம் மேல்முறையீடுகளும் செய்யப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த மஹிதியோட குடும்பம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிமிஷா பிரியாவுடைய தூக்கு தண்டனை மட்டும்தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அதுதான் எங்களுக்கு ஒரு சிறந்த பழிவாங்கலாக இருக்கும், அதனால நீங்கள் வந்து நிமிஷா பிரியாவை தூக்கில் போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களும் தொடர்ந்து மனு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த நாள் வரைக்கும் நிமிஷா பிரியா வந்து ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய சனா சிறையில் தான் வந்து இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நிமிஷா பிரியாவுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கலாமா, இல்லை அவரை வந்து விடுதலை செய்யலாமா? அவங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள் வந்து சிறையில் இருந்துட்டாங்க. இது போதும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு சின்ன தண்டனை கொடுத்து அவங்களை விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.